ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஆஃபர் பார்க்க போகிறோன்னா பாப்கார்ன் டாப்ஸ் வெறும் 100 ரூபா தான். 150 ரூபாய்க்கு சேல் பண்ண பாப்கார்ன் டாப்ஸ் இப்போ வெறும் 100 ரூபா மட்டும்தான். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸ் எப்போவுமே கிடைக்கும். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வருது, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஆஃபர் பார்க்க போகிறோன்னா பாப்கார்ன் டாப்ஸ் வந்து 150 ரூபாய்க்கு சேல் பண்ண டாப்ஸ் வந்து வெறும் 100 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். நம்ம கடையோட பேர் வந்து துளசி டெக்ஸ்டைல். நம்ம கடை வந்து கோயில்பட்டியில் லொக்கேட் ஆகிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஹெவி ஒர்க் உள்ள கலெக்ஷன்ஸ். எங்ககிட்ட வந்து ஜஸ்ட்டு 400க்கு மேலே எந்த டாப் எடுத்தாலும் சரி 10% டிஸ்கவுண்ட் எப்போவுமே உண்டு. எங்ககிட்ட அதிகபட்ச ரேட்டே வந்து 900 மட்டும்தான். நீங்கள் எந்த டாப் எடுத்தாலும் சரி, ஒர்க் உள்ளது, 3 பீஸ் செட்டு, எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலும். எங்கள் கடையோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்ட் லெஃப்ட் சைடில் பாம்பே ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரிக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. A1 ஹோட்டல் பக்கத்தில் இருக்குது. A1 ஹோட்டலுக்கு லெஃப்ட் சைடில் துளசி டெக்ஸ்டைல். இதுதான் எங்கள் கடையோட லொக்கேஷன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சைடு ஓப்பன் குர்த்திஸ். இது எல்லாமே ஜஸ்ட் 250 மட்டும்தான். இதில் சில்க்கு, காட்டன், ரயான் எல்லாமே இருக்கும். ஹெவி எம்ப்ராய்டரி ஒர்க் உள்ள டாப்ஸ் இது. எந்த டாப் எடுத்தாலுமே வெறும் 250 மட்டும்தான். டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து அம்பர்லாவில் ஹெவி ரயான் குர்த்திஸ். இது எல்லாமே அம்பர்லா டாப்ஸு. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா XL, double XL, 4XL, 5XL எல்லா சைஸுமே இருக்கும். XL, double XL 250. பெரிய சைஸ், பிக் சைஸ் எல்லாமே 300 மட்டும்தான். எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்க்குற குர்த்திஸ் வந்து அம்பர்லாலே ஹெவி ஒர்க் உள்ள குர்த்தி. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எல், எக்ஸ்எல் வந்து 350 மட்டும்தான். டபுள் எக்ஸ்எல் வந்து 400 வரும். அதே மாதிரி இதிலே வெஸ்டர்ன் டாப்ஸும் இருக்குது. இதுவும் ஜஸ்ட்டு 350 மட்டும்தான். வெஸ்டர்னில் வந்து சைஸ் வந்து எல், எக்ஸ்எல் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. அதுவும் 350 மட்டும்தான். நீங்கள் எந்த வெஸ்டர்ன் டாப்பு அப்புறம் ஒர்க் உள்ள டாப்ஸ் எது எடுத்தாலும் 350 மட்டும்தான். அட்ரஸ் கிளியராக தெரியாதவங்களுக்காக இன்னொரு தடவை சொல்கிறேன். கோயில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்ட் லெஃப்ட் சைடில் வந்தீங்கன்னா பாம்பே ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரிக்கு ஆப்போசிட்டில் A1 ஹோட்டலுக்கு லெஃப்ட் சைடில் துளசி டெக்ஸ்டைல்.